நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஜீவ சமாதிகளின் அருமைகள் மற்றும் பெருமைகளை தான் பார்க்க போகிறோம். அதில் நாம் எவ்வாறு வழிபட்டு நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கும் சித்தர் பீடங்கள் சூட்சுமமாக இருந்து நம்மை காக்கும் மகான்களின் ஜீவ சமாதிகளை வழிபடும் சூட்சம வழிபாட்டு முறை சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலும் ஆவி வழிபாடுதான் நமது தமிழ்நாட்டில் இருந்து வந்தது. அக்காலத்தில் இருந்த ஆன்மீக அருளாளர்கள் கலியுகத்தில் மனிதர்களின் வாழ்க்கை சிந்தனை முறை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்ததன் விளைவாக ஆவி வழிபாடு ஸ்தலங்களான ஜீவ சமாதிகள் மற்றும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளை கோவில்களாக மாற்றினார்கள். எந்த மகான் எந்த கடவுளின் மீது பிரியமாக இருந்தாரோ அல்லது எந்த கடவுளை வழிபட்டாரோ அந்த தெய்வத்தின் சிலை அவரது ஜீவசமாதியின் மீது அல்லது அருகில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். பெரும்பாலான மகான்களும் சித்தர்களும் சிவனை வழிபட்டிருக்கின்றார்கள். அபூர்வமான சிலர் விநாயகரையும் முருகக் கடவுளையும் சக்தியையும் முனீஸ்வரரையும் கருப்புசாமியையும் வழிபட்டிருக்கின்றனர். அதனால் அந்த ஜீவசமாதிகளின் மீதும் அல்லது அதன் அருகிலும் உரிய தெய்வங்கள் அமைக்கப்பட்டு கோவிலாக மாற்றப்பட்டுள்ளன. உதாரணமாக சித்தர் போகரின் வழிபாடு முருகக் கடவுளின் வழிபாடாகும். அதனால் பழனி மலையில் முருகக் கடவுளின் கோவில் உருவானது. நாம் பழனி முருகப்பெருமானை தொடர்ந்து முருகக் கடவுளின் வழிபாட்டு முறைகளை ஏற்றுவாறு வழிபட்டால் போகர் அகமகிழ்ந்து நமது கோரிக்கைகளை நிறைவேற்றுவார், பிரச்சனைகளை தீர்ப்பார், நோய்களை குணப்படுத்துவார், துன்பங்களை நீக்குவார். ஜீவசமாதிகளை நாம் எப்படி வழிபட வேண்டும்? முழுக்க முழுக்க ரோஜா பூக்களால் கட்டப்பட்ட மாலை, ஒரு கிலோவுக்கு குறையாமல் டைமண்ட் கல்கண்டு, அரை கிலோவுக்கு குறையாமல் விதையில்லா கருப்பு திராட்சை பழங்கள், கொஞ்சம் விதையில்லா பேரிச்சம்பழங்கள், இத்துடன் கொஞ்சம் வெற்றிலையும் கொட்டைப்பாக்கும் சந்தன பத்தி கட்டும் ஆறு நாட்டு வாழைப்பழங்களும் கொண்டு வந்து பக்தி பொருத்தி தேங்காய் உடைத்து கற்பூரம் கொளுத்தி சிகப்பு ரோஜாக்களால் கட்டப்பட்ட மாலையை ஜீவசமாதியில் உள்ள தெய்வ சிலைக்கு அணிவிக்க வேண்டும். நெய் தீபம் ஜீவசமாதியின் முன்பு ஏற்ற வேண்டும். எந்தெந்த நாட்களில் ஜீவசமாதி செய்து வழிபடலாம் என்பதை பார்க்கலாம். பகைவரோடு போராடி களைத்து போன நேர்மையாளர்கள் தங்களது நியாயமான பிரச்சனைகள் தீர திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு எட்டு திங்கட்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வத்தின் கோபத்துக்கு ஆளானவர்கள், குலதெய்வ வழிபாட்டை மறந்தவர்கள், குலதெய்வத்தை அறியாமல் இருந்து அதனால் கஷ்டப்படுபவர்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் இவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி எட்டு செவ்வாய்க்கிழமைகளுக்கு தொடர்ந்து ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். வேலைக்கு போய் கொண்டிருப்பவர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்கள், பொருளாதார முன்னேற்றம் அடைய விரும்புவோர் புதன்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து எட்டு புதன்கிழமைகளுக்கு செய்து வர நல்ல பொருளாதார தன்னிறைவை அடைய முடியும். தனது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தகுந்த குருவை தேடுபவர்கள் வியாழக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி எட்டு வியாழக்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்தாலே போதுமானது. பண ரீதியான பிரச்சனையில் இருப்போர் பண நெருக்கடியிலிருந்து அதிலிருந்து மீள வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து எட்டு வெள்ளிக்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்தாலே போதுமானது. பண நெருக்கடி, குடும்ப மந்த நிலை, குடும்ப பிரச்சனைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர விரும்புவோர் சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்து வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து எட்டு சனி சனிக்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்துவிட்டாலே போதுமானது. நீண்ட காலமாக வழக்குடன் போராடி கொண்டிருப்பவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஞாயிறு மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் மேற்கூறியவாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து எட்டு ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு வழிபாடு செய்தால் போதுமானது. இந்த ஜீவசமாதி வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதை அடியோடு நிறுத்தியாக வேண்டும். இது ரொம்ப முக்கியம். முட்டை, முட்டை கலந்த கேக், பரோட்டா என மறைமுக அசைவ உணவுகளையும் தவிர்த்துவிட்டே இந்த ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். யார் எந்த ஊரில் இருக்கிறார்களோ அந்த ஊரில் இருக்கும் ஏதாவது ஒரு ஜீவசமாதியில் இந்த வழிபாடுகளை முடிக்கலாம். துக்கம், பிறப்பு முதலியவற்றை தொடர்ந்து எட்டு வாரங்கள் செய்ய முடியாவிட்டாலும் விட்டு விட்டு செய்தாலும் போதுமானது. அதே சமயம் எட்டு வாரத்துக்கு மேல் இந்த ஜீவசமாதி வழிபாடுகளை பின்பற்றக்கூடாது. ஓம் சிவ சிவ ஓம் என்னும் மந்திரத்தை நாம் நமது வீட்டில் ஒரு மந்திரத்தை ஒரு முறை ஜபித்தால் பத்து முறை ஜபித்தமைக்கான பலன் கிடைக்கும். நமது ஊரில் இருக்கும் பழமையான சிவாலயத்தில் ஒரு முறை ஒரு மந்திரத்தை ஜபித்தால் ஆயிரம் முறை ஜபித்ததற்கான பலன்கள் கிடைக்கும். மலை மேலே இருக்கும் ஒரு கோவிலில் ஒரு மந்திரத்தை ஒரு முறை ஜபித்தால் ஒரு லட்சம் முறை ஜபித்த பலன் நம்மை சேரும். கடற்கரை ஓர கோவிலில் ஒரு மந்திரத்தை ஒரு முறை ஜபித்தால் இரண்டு லட்சம் தடவை ஜபித்ததற்கான மந்திர ஜபசக்தி நமக்கு உருவாகும். இந்த எண்ணிக்கை சாதாரண நாட்களில் ஜபித்தால் கிடைக்கும் எண்ணிக்கையாகும். இதே மந்திர ஜபத்தை தமிழ் வருட பிறப்பு, தமிழ் மாத பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, கிரகண நாட்களில் ஜபித்தால் மேலே கூறிய எண்ணிக்கையோடு நூறு கோடி மடங்கு பலன்களாக நம்மை வந்து சேரும். எந்த ஒரு மந்திரத்தையும் நாம் ஒரு லட்சம் தடவை ஜபித்த பின்னரே அந்த மந்திரத்திற்கு உயிர் உண்டாகி நம்மை பாதுகாக்க துவங்கும். ஆனால் நாம் ஓம் சிவ சிவ ஓம் மந்திர ஜபம் மட்டும் பத்தாயிரம் தடவைகளுக்கு ஜபித்து விட்டாலே நம்மை பாதுகாக்க துவங்கும். ஒரு லட்சம் தடவை ஓம் சிவ சிவ ஓம் ஜபிக்கும் வரையிலும் நம்மை ஓம் சிவ சிவ ஓம் ஜபிக்க முடியாத அளவுக்கு பல தடைகள் வரத்தான் செய்யும். நமது மன உறுதியாலும் குரு பக்தியாலும் சிவபெருமானாகிய அண்ணாமலையாரின் மீதான பாசத்தாலும் அந்த தடைகளை முறியடித்து இந்த சிவமந்திரத்தை ஒரு லட்சம் தடவை வரை ஜபித்து முடித்துவிட வேண்டும். அதன் பிறகு ஒரு நாளுக்கு நூற்றி எட்டு அல்லது பதினைந்து பதினைந்து நிமிடங்கள் வரையிலும் இந்த மந்திரத்தை ஜபித்து வருவது நல்லது.
இப்படி தினமும் நூற்றி எட்டு முறை வீதம் நமது ஆயுள் முழுவதும் நாம் ஒரு நாள் கூட விடாமல் ஜெபித்து வர வேண்டும். நீதி, நேர்மை, தர்மப்படி வாழ்ந்து வருபவர்களின் பெரும்பாலானவர்கள் உடன் பிறந்தோர், பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் கூட ஆதரிப்பதில்லை, உதவுவதுமில்லை. அதே சமயம் நீதியை நேர்மையை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை அல்லது தொழில் அல்லது போதுமான செல்வ செழிப்பு இல்லாத நிலை இருந்தால் அவர்கள் பணத்துக்காக அடிமையாயிருக்க வேண்டும். பணத்துக்காக பலர் தனது நேர்மையான நீதியான வாழ்க்கையை தொலைத்துவிட்டு கலியின் கொடுமையால் அநீதியான பேராசை மிகுந்த வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த கலிகாலத்தில் இருக்கிறது. இருந்தும் கூட பண கஷ்டம் வந்தபோதும் தர்மம், நீதி, நேர்மையை கைவிடாதவர்கள் சில ஆயிரம் பேர் தமிழ்நாட்டில் முழுவதும் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கே தான் ஆன்மீக கடல் தேடிக்கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு தேவையான தெய்வ சக்தியை, நியாயமான செல்வ வளத்தை இந்த சிவமந்திர ஜபம் தரும். இவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அருகிலுள்ள ஜீவசமாதிகளில் தினமும் பதினைந்து நிமிடங்கள் மஞ்சள் துண்டை விரித்து அல்லது விரித்து கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து இரு உள்ளங்கைகளிலும் தலா ஒரு ருத்ரா ருத்ராட்சத்தை வைத்து ஓம் சிவ சிவ ஓம் ஜெபிக்க வேண்டும். இப்படி செய்து கொண்டே வர வேண்டும். இதுவே இந்த தர்மவான்களுக்கு தேவையான தெய்வீக பாதுகாப்பு, செல்வ வளம், மனவலிமை, உடல் நலத்தை தந்துவிடும். இப்படி இருப்பவர்களும் தொடர்ந்து தர்மப்படி வாழ முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தில் விழுந்து கிடப்பார்கள். உதாரணம், முறையற்ற உறவு, இணையத்தில் இருக்கும் காம இணையதளங்களுக்கு அடிமையாகி விடுதல், சூதாட்டம், கிரிக்கெட் பைத்தியம், குடிப்பழக்கம், போதை மருந்துகள் அடிக்கடி பயன்படுத்துவது, மனைவி அல்லது சகோதரி அல்லது மகள் அல்லது தாயை தினமும் அள வைத்து பார்ப்பது, அரசியலில் ஜெயிக்க மாட்டோம் என்று தெரிந்தும் கூட அரசியல் கட்சியில் தீவிரமாக உழைப்பது, யாருக்கோ உழைத்து அவர்களை பணக்காரராக்குவது, காமமயத்தால் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை கவனிக்காமல் இருப்பது, வாரம் ஒரு முறை கூட மனைவியிடம் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ளாமல் இருப்பது, தனது குழந்தைகளின் பாச ஏக்கத்தை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, பிறரது கள்ள உறவுகளுக்கு பக்கபலமாக இருப்பது என்று பலவிதமான தவறுகளில் சிக்கியிருப்பவர்கள், அதிலிருந்து மீள முடியாமல் தவிப்பவர்கள். அப்படி மீள விரும்புவோர் ஒரு நாளுக்கு பதினைந்து நிமிடம் வீதம் தினமும் ஓம் சிவ சிவ ஓம் என்னும் இந்த சிவமந்திரத்தை ஜெபி ஜீவ ஜீவசமாதிக்கு சென்று ஜெபித்து வர வேண்டும். நாற்பத்தைந்து முதல் தொண்ணூறு நாட்களுக்குள் தவறான பழக்கம் எதுவாக இருந்தாலும், தவறான குணம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவார்கள். அதன் பிறகும் விடாமல் தினமும் உங்கள் ஊரில் இருக்கும் ஜீவசமாதியில் ஓம் சிவ சிவ ஓம் என்னும் சிவமந்திரத்தை ஜெபித்து வர அனைத்து நன்மைகளும் கூடி வரும். நண்பர்கள், இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.